Panda, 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 panda. I got broads in Atlanta. Twisting dope, lean, and the Fanta.
எழுத்துக்கள் மூன்று, எண்ணங்கள் மும்மூன்று என கவியரங்கு அமைத்திட்டார். அதில் கழுத்துக்கு மேலே இருக்கும் தலையைப் போல் என்னை தலைமையேற்க செய்திட்டார். கழுத்துக்கு மேலே இருக்கும் தலையைப் போல் என்னை தலைமையேற்க செய்திட்டார். தடந்தோள், கைகால், முண்டம், கண், காது, மூக்கு, வாய், வயிறு, இதயம், சுவாசப்பை எதுவுமின்றி தலை மட்டும் தனியாக இயங்கிடுமா? தடந்தோள், கைகால், முண்டம், கண், காது, மூக்கு, வாய், வயிறு, இருதயம், சுவாசப்பை எதுவுமின்றி தலை மட்டும் தனியாக இயங்கிடுமா? இயங்காது என்பதாலே இந்த அங்கங்கள் எதுவும் இருமாப்பு கொள்வதில்லை. இயங்காது என்பதாலே இந்த அங்கங்கள் எதுவும் இருமாப்பு கொள்வதில்லை. இவையெல்லாம் எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று பண்பாக பணியாற்றும் பாங்கு காண்போம். இவையெல்லாம் எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று பண்பாக பணியாற்றும் பாங்கு காண்போம். என் அங்கங்களே, அன்பு தங்கங்களே, என் அங்கங்களே, அன்பு தங்கங்களே, என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, உண்மைதானே நான் உரைப்பது? பிரதான உறுப்பு நான் தான் என்று, பிரதான உறுப்பு நான் தான் என்று அவதாரம் எடுத்த ஆண்டவன் போல் தலை ஒரு நாளும் ஆணவம் கொண்டதில்லை. இந்த தலை ஆணவம் கொண்டதில்லை, நிலை தவறி அசைந்ததும் இல்லை. அதனாலே தலையை தாங்கி கழுத்து முதல் கால் வரையில் கடமையாற்றி கண்ணியமுடன் கட்டுப்பாடு காத்திடும் காட்சியினை கழகமாய் கண்டு மகிழ்ந்து தலைதாழ்ந்து வணக்கம் செலுத்துகிறேன். அதனாலே தலையை தாங்கி கழுத்து முதல் கால் வரையில் கடமையாற்றி கண்ணியமுடன் கட்டுப்பாடு காத்திடும் காட்சியினை கழகமாய் கண்டு மகிழ்ந்து தலைதாழ்ந்து வணக்கம் செலுத்துகிறேன். தலையில் பாயும் ரத்தம்தான் காலுக்கும் பாய்கிறது. ஆனாலும் பிரம்மனின் தலையில் பிறந்தோர் உயர்ந்த குலத்தார் என்றும், தொடையில் பிறந்தோர் வைசிய வருணம் என்றும், காலில் தோன்றிய நாம் கடைநிலை ஜாதி என்றும் வகுத்தனர் வர்ணாசிரம தர்மம் என்றால், பிரம்மனின் இரத்த ஓட்டத்தில் மட்டும் ஏன் இத்தனை கோளாறு? தலையில் பாயும் ரத்தம்தான் காலுக்கும் பாய்கிறது. ஆனாலும் பிரம்மனின் தலையில் பிறந்தோர் உயர்ந்த குலத்தோர் என்றும், தொடையில் பிறந்தோர் வைசிய வருணம் என்றும், காலில் தோன்றிய நாம் கடைநிலை ஜாதி என்றும் வகுத்தனர் வர்ணாசிரம தர்மம் என்றால், பிரம்மனின் இரத்த ஓட்டத்தில் மட்டும் ஏன் இத்தனை கோளாறு? பிரம்மன் என்ன ஆணா பெண்ணா?
பிரமன் என்ன ஆணா பெண்ணா? பெண்ணென்றே வைத்துக் கொண்டாலும், பெண்ணென்றே வைத்துக் கொண்டாலும் உடல் முழுவதும் கருப்பையை தைத்துக் கொண்டா பிள்ளை பெற்றாய்? பெண்ணென்றே வைத்துக் கொண்டாலும் உடல் முழுவதும் கருப்பையை தைத்துக் கொண்டா பிள்ளை பெற்றாய்? புழுகி தொலைப்பதற்கும் ஒரு அளவு வேண்டும். புழுகி தொலைப்பதற்கும் ஒரு அளவு வேண்டும். பொல்லாத புராணங்கள் அபத்தமென அறிய வேண்டும். இதையெல்லாம் சொன்னால் இறைவன் கோபிப்பான். இதையெல்லாம் சொன்னால் இறைவன் கோபிப்பான். உனக்கு அற்ப ஆயுள் என சாபம் விடுவான். இதைவிட வேகமாக இந்த விஷயத்தை புட்டு வைத்த ஐயா பெரியாருக்கு அகவை 95. இதைவிட வேகமாக இந்த விஷயத்தை புட்டு வைத்த ஐயா பெரியாருக்கு அகவை 95. கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என கல்லறைக்கு போகும் வரை கர்ச்சித்த பெரியாருக்கு அகவை 95. கட்டி தங்கமாய் பகுத்தறிவு கருத்தை தந்தார் அவர். அதை பெட்டியில் வைத்து பூட்டாமல் அணிமணி செய்து தமிழருக்கு சூட்டியவர் அண்ணா. கட்டி தங்கமாய் பகுத்தறிவு கருத்தை தந்தார் அவர். அதை பெட்டியில் வைத்து பூட்டாமல் அணிமணி செய்து தமிழருக்கு சூட்டியவர் அண்ணா. கசப்பு மருந்து உயிர் காக்கும் மருந்து என சுயமரியாதை சூரணம் தயாரித்தவர் பெரியார். கசப்பு மருந்து உயிர் காக்கும் மருந்து என சுயமரியாதை சூரணம் தயாரித்தவர் பெரியார். அதை கனியிடை கலந்து தமிழ் தேனில் தோய்த்து பிணியகல தந்தவர் அண்ணா. முதலகன்ற அறிவரசன் அண்ணா. முதல் நெற்றி, நெற்றி அகன்ற அண்ணா. முதல் அகன்ற அறிவரசன் அண்ணா. கழகத்தின் முதல் மாநில மாநாட்டை சென்னையிலே ஆண்டு 52இல் கூட்டிய வேளையிலே மாநாட்டுக்கு அவரை தலைவராக வழிமொழிந்து நான் பேசிய போதுதான் மூன்றெழுத்துக்குள்ள மகிமையே முயகிழித்து வெளிக்கிளம்பும் முழுநிலவாக ஒளிவிட்டதம்மா. மூன்று கடல் சூழ்ந்த தமிழ்நிலத்தில் மும்முரசு ஒட்டி மூன்று கொடி கட்டி முக்கனியா முத்தமிழை வளர்த்த மூவேந்த பரம்பரையில் வந்தவர்கள் நாம். நமது மொழிக்கு பெயர் தமிழ் மூன்றெழுத்து. தமிழருக்குரிய தனி பண்பு மூன்றெழுத்து. பண்பில் எழுந்திடும் அன்பு மூன்றெழுத்து. அன்பில் விளையும் காதல் மூன்றெழுத்து. காதலர் விரும்பும் வீரம் மூன்றெழுத்து. வீரர்கள் விழுப்புண் ஏந்தும் களம் மூன்றெழுத்து. களத்தில் காணும் வெற்றி மூன்றெழுத்து. வெற்றிக்கு விதையான அறிவு மூன்றெழுத்து. அந்த அறிவு பெட்டகமாய் வந்துதித்த அண்ணா மூன்றெழுத்து. அந்த அண்ணன் கண்ட கழகமும் திமுக மூன்றெழுத்து.
அன்று நான் இவ்வாறு பேசியதை தொடர்ந்துதான் மூன்றெழுத்திலே ஒரு மூச்சிருக்கும் பாடலே வந்தது. அன்று நான் இவ்வாறு பேசியதை தொடர்ந்துதான் மூன்றெழுத்திலே ஒரு மூச்சிருக்கும் பாடலே வந்தது. இன்று எழுத்துக்கள் மூன்று, எண்ணங்கள் மும்மூன்றும் பாட்டரங்கில் வந்துள்ளதே. அடிநார் தொட்டு அடிமைகளாய் தொழும்பர்களாய், ஆதிக்கக்காரர்களின் சவாரி குதிரைகளாய், தாழ்த்தப்பட்டோர் அல்லலுற்று தணல் மெழுகாய் தவிதவித்து கிடந்த நிலை மாற்ற தகத்தகாய சூரியனாய் எழுந்தான் ஒருவன். அந்த தகை சார்ந்த அறிஞனுக்கு பெயர்தான் அம்பேத்கர். அடிநார் தொட்டு அடிமைகளாய் தொழும்பர்களாய் ஆதிக்கக்காரர்களின் சவாரி குதிரைகளாய் தாழ்த்தப்பட்டோர் அல்லலுற்று தணல் மெழுகாய் தவிதவித்து கிடந்த நிலைமாற்ற தகத்தகாய சூரியனாய் எழுந்தான் ஒருவன். அந்த தகை சார்ந்த அறிஞனுக்கு பெயர்தான் அம்பேத்கர். சாதியாவதேதடா, சமயமாவதேதடா, சாதியும் சமயமும் சாற்றிடும் மனிதர்கள் ஆண்டவன் படத்தில் ஆயிரம் பேதம் அவன் செயல் எனிலோ தோண்டுவோம் அந்த ஆண்டவன் கண்களை வாரீர் என்றே மாண்டிடும் புழுக்கலாம் மனிதரை காத்து அவர் மீண்டிட போர்க்கொடி உயர்த்திய மேலோன். இனி தகுதி இல்லை உமக்கு என்னை அடக்கி ஆள, தனித்தொகுதி ஒன்றுதான் எம் நிலை மாற்றும் என்று புயலாய் சீறி பூகம்பமாய் குலுங்கி புரட்சி செய்த புதிய புத்தன் அம்பேத்கர். பெரியார் அண்ணா கருத்துக்கள் உண்மைகள் விரிவானாய் ஒளிவெள்ளம் பாய்ச்சம். தமிழுக்கு மகன் அவன், தமிழாகவே மலர்ந்தவன். அமிழ்துக்கு நிகரான பாக்கள் அத்தனையும் மகரந்த பூக்கள். இதோ அழகின் சிரிப்பில் புரட்சி கவிஞன் பாடுகிறான் புறாக்களை பற்றி. புறாக்கள் அமர்ந்திருக்கும் காட்சியை, அமர்ந்து இரை உண்ணும் காட்சியை அழகின் சிரிப்பில் புரட்சி கவிஞர் பாடுகின்ற அழகு. இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரிந்திருத்தல் போலே மட்டமாய் புறாக்கள் கூடி இரை உண்ணும். அவற்றின் வாழ்வில் வெட்டில்லை குத்துமில்லை, வேறு வேறு இருந்து அருந்தும் கட்டில்லை, கீழ் மேல் என்னும் கண்மூடி வழக்கமில்லை. புறாக்களுக்கு பாராட்டு. அடுத்து புறாக்களின் ஒழுக்கம் பற்றி பாடுகிறார் பாவேந்தர். அதிலே ஒரு புறா தவறு செய்து விடுகிறதாம். புறா கூட்டம் ஒழுக்கமாக இருக்கிறதாம், ஒரு புறா தவறு செய்து விடுகிறதாம். அதற்கு விளக்கம்: அவள் தனி ஒப்பவில்லை, அவன் அவள் வருந்தும் வண்ணம் தவறு இழைக்கின்றான். இந்த தகா செயல் தன்னை அன்பு தவழ்கின்ற புறாக்கள் தம்மில் ஒரு சில தருதலைகள் கவலை சேர் மக்கள் வாழ் கற்றுக்கொண்டிருத்தல் கூடும். அப்படி கெட்டு போனதுக்கு காரணம் அது மனிதர்கள்ட்ட கத்துக்கிட்டு இருக்க கூடும். இந்த தகா செயல் தன்னை அன்பு தவழ்கின்ற புறாக்கள் தன்மையில் ஒரு சில தருதலைகள் கவலை சேர் மக்கள் வாழ் கற்றுக்கொண்டிருத்தல் கூடும். அடுத்து இருளையும் அழகென இயம்பிய புலவன் இவன் என்று யார் உளர் கண்டு சொல்வீர். இருளை அழகென்று யாரும் கூறியதில்லை, பாவேந்தன் தான் சொல்லுகிறான். இருள் எங்கெங்கே இருக்கிறதோ அது அங்கே இல்லாவிட்டால் அழகு உண்டா என்ற கேள்வியை எழுப்பி.
பதிலளிக்கிறார். உயர்ந்துள்ள அழகு மூக்கின் இருபுறம் உறைவாய். இருள் உயர்ந்துள்ள அழகு மூக்கின் இருபுறம் உறைவாய். மங்கை கயல்விழி கடையில் உள்ளாய். மங்கை கயல்விழி கடையில் உள்ளாய். காதுனில் நடுப்புறத்தும் அயலிலும் சூழ்வாய். பெண்ணின் முகத்தினில் அடையாளத்தை இயக்குவாய். இருளே உன் சீர் ஓவியர் அறிந்திருப்பார். ஓவியர்களுக்குத்தான் உன்னுடைய அழகு தெரியும். ஷேடோ இல்லாமல் எந்த ஓவியரும் படங்கள் எழுத மாட்டார்கள். அந்த ஷேடோ கொடுக்கும் பொழுதுதான் அந்த ஓவியமே சிறப்புறும். எனவே இருளை அழகுக்கு ஒப்பிடுகிறார். அழகுக்கு ஒப்பிட்ட கவிஞர் அறியாமைக்கு ஒப்பிட்டு அறியாமை அறிவை தரும், அறிவினால் அறியாமையை தர முடியாது என்கின்ற ஒரு புதிய வாதத்தை எழுப்புகிறார். அறிவென்றால் ஒளியாம், ஆமாம். அறியாமை இருளாம், ஆமாம். அறியாமை அறிவை செய்யும், அறியாமை அறிவால் உண்டோ? அதற்கு ஒரு நிகழ்ச்சி. சிறுவனை தீண்டிற்று தேள், நள்ளிருள் விளக்கு தேவை. நிறைவேற்ற நெருப்பு குச்சி தேடினார், கிடைக்கவில்லை. பெட்டியில் இருப்பதாக பேசினார், சாவி இல்லை. 8 பேர் இதற்குள் தேளால் கொட்டப்பட்டு துடித்தார். கட்டாயம் தூய்மை வேண்டும் என்னும் ஒரு அறிவு தன்னை இட்டளித்த நல்ல இருளே உன் பெருமை என்னே. கட்டாயம் வீட்டுல தூய்மை இருக்கணுங்கிற ஒரு புதிய பாடத்தை வழங்கியது இருள்தான். அறியாமைதான் வழங்கிச்சான். அறியாமைதான் அறிவை தரும், ஆனால் அறிவு அறியாமையை தராது. இது பாவேந்தரின் வாதம். புறாக்களை பற்றியும் இருளை பற்றியும் ஓவிய நயத்தோடு நகைச்சுவை உணர்வோடு பாடிய பாவேந்தன் இதோ புரட்சி கவிஞனாய் சங்கநாதம் செய்கிறான். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. வடக்கினில் தமிழர் வாழ்வை வதக்கி பின் தெற்கில் வந்தே இடக்கினை செய்ய நினைத்த எதிரியை அண்ணா தொட்டே அடக்கடா என்றுரைத்த அரங்காக்கும் தமிழே, இங்கு தடைக்கற்கள் உண்டென்றாலும் தடந்தோள் உண்டெனச் சிரித்தாய்.
இந்த பாவேந்தன் பாட்டு பழுதாக இல்லை என மெய்ப்பிக்கத்தான் தென்கோடி மூலையிலே பொய்ப்பித்தர் மாயவாதம் மண்டல் கமிஷனுக்கு எதிராக எடுபடவில்லை என்று தெரிவித்தோம் தேசத்துக்கே, அறிவிப்போம் அகிலத்துக்கும். வாழை மரம் தன்னை வெட்டி கட்டியதை அறியாமல் வருவோரை வரவேற்கும் மனவீட்டில். வாழை மரம் தன்னை வெட்டி கட்டியதை அறியாமல் வருவோரை வரவேற்கும் மனவீட்டில். அதுபோல வடக்கில் உள்ள பிற்பட்டோர் அவர் நிலை அறியாது கிடக்கின்றார். அதுபோல வடக்கில் உள்ள பிற்பட்டோர் அவர் நிலையறியாது கிடக்கின்றார். அதனாலே மண்டலுக்கு அங்குள்ள மாநிலத்தில் எதிர்ப்பதிகம். ஆனால் இங்கே சுண்டலுக்கு கையேந்தி சூழ்ந்து நிற்கும் அடிமை கூட்டம் மிக குறைவு. அதனாலே மண்டலுக்கு அங்குள்ள மாநிலத்தில் எதிர்ப்பதிகம். ஆனால் இங்கு சுண்டலுக்கு கையேந்தி சூழ்ந்து நிற்கும் அடிமை கூட்டம் மிக குறைவு. இல்லவே இல்லை என்று சொல்லவில்லை, அடிமை கூட்டம் மிக குறைவு. அது ஏன் என்ற கேள்விக்கு இதோ விளக்கம். 75 ஆண்டின் முன்னே எழுந்தது பார் ஓர் இயக்கம். சர்பீட்டி தியாகராய பெரிய கண்ட திராவிட பேரியக்கம். உழுது பண்படுத்தி உரிய முறை நடவு நட்டு காவல் செய்தால் அறுவடையின் போது அழுது புலம்ப தேவையில்லை. அந்நாள் தொட்டு இந்நாள் வரை பதப்படுத்தப்பட்ட நிலம் இது. பக்குவமடைந்த பூமி. அது திராவிட இயக்கம் திரட்டிய செல்வம். நெல் விதைத்தால் தவறி இங்கு புல் விளையாது. கல்வி வேலை வாய்ப்புகளில் சமூக அடிப்படையே தேவை என்றும் நல்லதோர் இடஒதுக்கீடே நம் இயக்க முழக்கமாகும். அதனாலே ஆதிக்க புரி கூச்சல் எல்லாம் அரவம் ஒன்று தடி கண்டால் அடங்குதல் போல் அடங்கி போகும். அதனாலே ஆதிக்க புரி கூச்சல் எல்லாம் அரவம் ஒன்று தடி கண்டால் அடங்குதல் போல் அடங்கி போகும். சிறுநரிகள் வால் தூக்கி, வால் அல்ல வால் தூக்கி, சிறுநரிகள் வால் தூக்கி பொருதிடுவோம் வருகையெனில் சிங்க ஏறுகள் பாய்ந்தோடி.
புகையிடுக்கி பதுங்கிடுமோ? எலிகள் நடனம் ஆடும் இங்கே, அதற்கு புலி. சங்கந்தரு தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் இளம் சிங்கக்குரல் எங்கும் எழ ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம். சங்கந்தரு தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் இளம் சிங்கக்குரல் எங்கும் எழ ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம். பண்டு தொட்டு கொண்டு கொடுத்த இனம். உண்டு கொழுக்க வந்த கூட்டம் சிண்டு முடிந்து சீர்குலையவே ஒரு ஜாதி தமிழ்ச்சாதி பல ஜாதி ஆனதே, அதனால் பலவீனமானதே. பண்டு தொட்டு கொண்டு கொடுத்த இனம் உண்டு கொழுக்க வந்த கூட்டம் சிண்டு முடிந்து சீர்குலையவே ஒரு ஜாதி தமிழ் ஜாதி பல ஜாதி ஆனதே, அதனால் பலவீனமானதே. சூழ்ச்சி வென்றது, சூது பலித்தது, இனி வீழ்ச்சி இல்லை என வீணர்கள் பாடினர், வெறிகொண்டு ஆடினர். அறிவார் கல்வியில் அரசு பணிகளில் பதுக்கிய இடமெல்லாம் தம்மதே என்று வதக்கியே பிறரது வாழ்வினை பறித்த ஓர் பிரிவு மக்களிடம் போர் புரிய தயங்கியதால் செதுக்கிய சிலைகளாய் செயலற்று கிடந்தோம் அன்று. நடக்கும் இருளை நகர்த்தும் பகல் போல், நடக்கும் இருளை நகர்த்தும் பகல் போல் நாளும் வந்தது, கோளும் தொலைந்தது. ஒதுக்கியே தீர்வது ஒடுக்கப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு என எதிர்நீச்சல் போட்டு எழுந்து நின்றது திராவிட இயக்கம். தென்னக மயக்கம் தீர்க்க முனைந்தது. தேடக் கிடைக்காத தெள்ளமுதாய் தேமதுர கீத இசையாய் தேன்பாகும் தினைமாவும் இணைந்ததொரு தெவிட்டாத சுவை விருந்தாய் திக்கற்ற மக்களுக்கு திசை காட்டு வில ஒளியாய் வாய்த்திட்ட நற்பேறு வாராது வந்த மாமணி. வகுப்பு வாரி விகிதாச்சாரம் பிற்பட்டோர் வாழ்வுக்கு ஒரு வரப்பிரசாதம். வந்ததை தொலைப்போமா, வஞ்சக வலதனில் வீழ்வோமா? வெந்ததை தின்று வாயில் வந்ததை உணரும் மனிதர் தகுதி திறமை என எழுதி பேசி நயமாக நஞ்சை கலக்கின்றார். வாயில் வந்ததை உணரும் மனிதர் தகுதி திறமை என எழுதி பேசி நயமாக நஞ்சை கலக்கின்றார். நாட்டு மக்கள் உள்ளத்தை குழப்புகின்றார். அழகாக முடிச்சவிழ்த்தால் விடுவார் உண்டோ என பாவேந்தன் கேட்டதைத்தான் நானும் கேட்கின்றேன். அழகாக முடிச்சவிழ்த்தால் விடுவார் உண்டோ? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? மற்ற ஜாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பா? கங்கையைப் போல் வடமொழியில் கவிதை தந்த, கங்கையைப் போல் வடமொழியில் கவிதை தந்த வால்மீகி வியாசனெல்லாம் பிரம்மதேவன் கால் பெற்ற பிள்ளைகளே.
வள்ளுவன் யார், கம்பன் யார், இளங்கோவடிகள், ஒட்டக்கூத்தன் இவரெல்லாம் யார் யார்? பிரம்மன் தலையிலே பிறந்ததில்லை இவர்கள். ஆனாலும் தமிழ் மொழியின் இமயங்கள். 43 ஆண்டுகளாய் நாம் பெற்ற சுதந்திரத்தில் தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன, தைத்ததென்ன? 43 ஆண்டுகளாய் நான் பெற்ற சுதந்திரத்தில் தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன, தைத்ததென்ன? கிழித்து தைத்ததுதான் என்ன என்ன என்ன? எதற்காக திறமை, அது தேவையா என்று நாம் என்றுமே கேட்டதில்லை. ஆனால் ஏகலைவன் வித்தை கற்க இந்த சாஸ்திரமும் அனுமதிக்கவில்லை. எதற்காக திறமை, அது தேவையா என்று நான் என்றுமே கேட்டதில்லை. ஆனால் ஏகலைவன் வித்தை கற்க இந்த சாஸ்திரமும் அனுமதிக்கவில்லை. அவன் வில்லில் விஜயனையும் வெல்வான் என்று கட்டை விரலை காணிக்கையாக பெற்றதென்ன நியாயம்? தவம் செய்தான் சம்பூக சூத்திரன், தவம் செய்தான் சம்பூக சூத்திரன், தகுதி அவனுக்கு ஏது என சீறி அவன் தலைவெட்டி சாய்த்த கதை ராமபிரான் வரலாறென்றோ? கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால், கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும். கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும். சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும். என்ன இது என்றைக்கு இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே? என்ன இது என்றைக்கும் இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா? பிறகென்ன, முதலுக்கே மோசம் வந்த பின்னர் என்ன இது என்றைக்கே இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா? பிறகென்ன, முதலுக்கே மோசம் வந்த பின்னர் முயலாக அமையாக கிடத்தல் என்றா? 1000 அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில், 1000 அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில் கனமான பாறை ஒன்று அவந்தலையை உருட்டிவிட எத்தனைக்கும், கனமான பாறை ஒன்று அவந்தலை உருட்டிவிட எத்தனைக்கும் உளுத்தர்களை கண்டால் உதைக்கத்தான் வேண்டும், ஓட ஓட விரட்டத்தான் வேண்டும். ஆறிலும் சாவுதான், நூறிலும் சாவுதான். ஆனது ஆகட்டுமே, இந்த ஆட்சிதான் போகட்டுமே. 1000 அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில் கனமான பாறை ஒன்று அவந்தலை உருட்டிவிட எத்தனைக்கு உளுத்தர்களை கண்டால் உதைக்கத்தான் வேண்டும், ஓட ஓட விரட்டத்தான் வேண்டும். ஆறிலும் சாவுதான், நூறிலும் சாவுதான். ஆனது ஆகட்டுமே, இந்த ஆட்சிதான் போகட்டுமே. மகுடமின்றி வாழ முடியா மனிதர்களானாம், மகுடமின்றி வாழ முடியா மனிதர்களானாம். சிசுவாக பிறக்கும் போதே சிம்மாசனத்துடனா பிறந்தோம், சிசுவாக பிறக்கும் போதே சிம்மாசனத்துடனா பிறந்தோம். சீதை வில்லுடன் பிறந்தது போல.
கொற்ற குடையா கொள்கையா, கொற்ற குடையா கொள்கையா, எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாரன்போம். கொற்ற குடையா கொள்கையா, எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாரன்போம். ஆட்சி வரும் போகும் நிலை அல்ல, ஆட்சி வரும் போகும் நிலை அல்ல. ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது வாழும் நிலையாக. ஆட்சி வரும் போகும் நிலை அல்ல, ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது வாழும் நிலையாக. எனவே ஆட்சியில் இருப்பினும் இல்லாதிருப்பினும் தன்மான உயிரென மதிப்போம். ஆட்சியில் இருப்பினும் இல்லாதிருப்பினும் தன்மான உயிரென மதிப்போம். தமிழர் இனமான என்றுமே காப்போம். கொண்ட குறிக்கோளை பழித்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் எனக்கு மாத்திரம் கோபம் இல்ல. கொண்ட குறிக்கோளை பழித்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் போடா வெங்காயம் என்பார் பெரியார் கோபத்தில். கொண்ட குறிக்கோளை பழித்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் போடா வெங்காயம் என்பார் பெரியார் கோபத்தில். வளம்பெரிய தமிழ்நாட்டில் தமிழர் அல்ல வால் நீட்டினால் உதைதான் கிடைத்திடும் என்று உரைப்பார் பாவேந்தர். நாராச பேச்சாளர் ஆபாச எழுத்தாளர் காணின் நமது அண்ணா அவர்களை நடுங்கா நாக்கழகர் நரகல் நடையழகர் என நையாண்டி புரிந்திடுவார். ஆத்திரம் தாங்காமல் தானே அம்பேத்கர் அரசியல் சட்டத்தையே தேவைப்படின் கொளுத்த வேண்டும் என கொந்தளித்தார். எந்த தலைவரையும் இந்த தலைவர்கள் போல் இனி ஒரு முறை காண்பதில்லை. அந்த தலைவர்களின் எண்ணங்கள் வெற்றி பெற சூளுரைப்போம். சுடர்முகம் தூக்குவோம். இடர்பல வரினும் எதிர்த்து நிற்போம். வெற்றி காண்போம். வணக்கம்.